அலங்குன்னா நம்ம வந்து நம்ம உயிரும் மனித உயிர்களும் ஒன்னா மதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அது ஒரு அழகுன்னு சொல்லிக்கலாம். ரெண்டாவது கிராம, அதாவது மத்த படத்துல மாதிரி ஹீரோயின் ஹீரோயினுக்கு தனியாவும் ஹீரோயின் பாட்டும் ஜோடி பாட்டும் அந்த மாதிரி அல்ல. அதாவது குடும்பமா சேர்ந்து ஒரு கிராமிய ஒரு விவசாய இதாவும் பார்க்கலாம். ரெண்டாவது மனித உயிர்களும் மிருகங்கள் உயிரும் ஒண்ணுங்கிறதையும் காட்டியிருக்கிறாங்க. அதுதான் நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து அந்த அலங்கு அப்படிங்கிறதுக்கு அர்த்தமா நம்ம எடுத்துக்கலாம். டைரக்டர் புது டைரக்டர் நல்லா சிறப்பா பண்ணிருக்கிறாங்க. அந்த புது புதுசா நடிச்சிருக்கிற தம்பியும் நல்லா சிறப்பா நடிச்சிருக்கிறாரு. பரவாயில்ல, நல்லா இருக்குது, பார்க்கலாம், சிறப்பு.
அம்மா
அம்மா வந்து தன் பிள்ளைங்களுக்கோசரம் எது வேணாலும் பண்றாங்கல்ல, அது ரொம்ப பிரச்சனை.
பண்றாங்க.
ஆனா அது ஒரு வாயில்லா ஜீவனுங்களை ஒரு வளர்க்கறதுக்கோசரம் பாடுபடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கோசரம் எத்தனை உயிர் பணையம் வச்சு அது ரொம்ப ட்ரெண்டிங்கா இருந்துச்சுங்க.
பாக்குறதுக்கு இன்னொரு தாட்டி பார்க்கலாம்.
ஃபேமிலி குழந்தைங்க எல்லாம் பார்க்கலாங்களா? எல்லாமே பார்க்கலாம்.
எல்லாருமே பார்க்கலாம், ஃபேமிலியே பார்க்கலாம்.
குடும்பத்தோட அனைவரும்.
இந்த படம் வந்து ஃபேமிலியோட எல்லாம் பார்க்கலாம். அதாவது பெண் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வரவங்க, அதாவது ஆபாசம் அசிங்கம் அந்த மாதிரி இல்லாம ஒரு குடும்பத்தோட வந்து எல்லாருமே இந்த படத்தை பார்க்கலாம். அதாவது ஆறு ஆறு அலி ஆறு அறிவு உள்ள மிருகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது எல்லா உயிரும் நம்ம உயிரும் மிருகங்களோட உயிரும் ஒண்ணுதாங்கிறது வந்து ரொம்ப சிறப்பா இந்த படத்துல எடுத்து எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அதை விட முக்கியமா வந்து புது முகம் நடிச்சிருக்கிறாரு, அவர் தம்பியோட நடிப்பும் பரவாயில்லை. ரெண்டாவது வந்து எந்த ஒரு அதாவது எந்த ஒரு ஆவேசம் ஒரு இதெல்லாம் இல்லாம நம்ம குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். ரெண்டாவது வந்து ஒரு குடும்பமா பார்க்கும்போது அதாவது மிருகங்களுக்கு வந்து அவங்களையும் அதாவது மிருகங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோம், எந்த அளவுக்கு அவங்க உயிரையும் நம்ம ஒரு இதுங்கிறத இதை நான் மிக பிரமாதமா எடுத்து காட்டியிருக்கிறாங்க. அது ரொம்ப பிடிச்சிருக்குது. ரெண்டாவது அந்த போ அந்த க கதாநாயகனோட அம்மாவோட கேரக்டர் வந்து மிக அருமை. அதாவது அந்த அம்மா வந்து தன்னோட பிள்ளைய பையனை காப்பாத்துறதுக்கோசரம் கடைசியா காளிங்கிற ஒரு அவதாரமே எடு எடுக்கிறாங்க அந்த அம்மா. அப்படிங்கும் போது அது ரொம்ப மிக சிறப்பாக இருக்குது. இது வந்து ஜாதிக்கு அதாவது உங்களோட நீங்க பாக்குற மனப்பான்மையை பொறுத்து இருக்குது. இதுல வந்து நாங்க எங்கேயுமே ஜாதி கொண்டுட்டு வரல. அதாவது நாங்க வந்து மிருகங்களும் மனிதர்களும் நாங்க ஒண்ணுதான். நாங்க எப்பயுமே எங்க ஐயா மருத்துவர் ஐயாவும் அன்புமணி அண்ணாவும் சொல்றது, நாங்க எல்லாத்தையுமே நாங்க என்னைக்குமே ஒன்னாதான் நாங்க கருதுறோம். அதாவது வெளி பார்வையே உங் நீங்க தான் வந்து எங்களை வந்து ஜாதி இது அடிப்படைங்கிறது நீங்க தான் ஒதுக்கி வைக்கிறீங்களா ஒழிஞ்சு நாங்க எந்த வகையிலுமே ஒதுக்கி வைக்கிறது கிடையாது. நாங்க வந்து எல்லாத்தையுமே ஒன்னா நினைச்சுதான் இந்த அந்த இந்த படத்தையும் எங்க அன்புமணி அண்ணாவோட பொண்ணு சௌமியா சங்கமித்ரா அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து நீங்க எடுத்துக்கிற மனப்பான்மையை பொறுத்து இருக்குது ஒழிஞ்சு நாங்க வந்து என்னைக்குமே நாங்க வந்து ஜாதி அடிப்படையே நாங்க பாக்குறது கிடையாது. எங்களுக்கு எல்லாருமே ஒண்ணுதான். இந்த படம் சிறப்பா பண்ணிருக்கிறோம். முடிஞ்சா நீங்க வந்து ஜாதியை இது அதாவது நீங்க வந்து பாக்குறவங்க வந்து எங்களை வந்து ஜாதி எடுத்த படம் அப்படின்னு ஒதுக்கி வைக்காம நீங்க எல்லாருமே எங்க பாப்பாவுக்கு நீங்க ஒத்துழைப்பு தரணும். நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதை பார்த்து எங்க பாப்பாவை வர வைக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். படம் ரொம்ப மிக சிறப்பா இருக்குது. முடிஞ்ச ஃபேமிலியோட எல்லாம் வந்து பாருங்க. ஏன்னா இப்போ லீவு, எக்ஸாம் லீவு, குழந்தைங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து பாருங்க. மிக சிறப்பா இருக்கும் படம், நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. வாயில்லாத ஜீவனுக்கு கொடுமை படுத்தக்கூடாதுங்கிறது நல்லா இருக்குதுங்க.
புது டைரக்டர் புது டைரக்டர் புது நடிகர் எப்படி பண்ணியிருக்காங்க?
ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க, பிரமாதமா இருக்குது.
மியூசிக் நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்குது, அருமையா இருக்குது. பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.
பிடிச்ச சீன் நம்ம படத்துல
பிடிச்சதுன்னா இந்த நாய்களுக்கோசரம் வாயில்லாத ஜீவனுக்கோசரம் பாடுபடுறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
மக்களுக்கு தேவையான படமா?
மக்களுக்கு தேவையான படம் தான்.
எல்லாரும் பார்க்கக்கூடிய படமா?
எல்லாமே பார்க்கலாம், ஃபேமிலியே பார்க்கலாம். எது எதுவுமே இது இல்லாம அசிங்கம் இல்லாம நல்லா இருக்குது.
ப்ரொடியூசர் அம்மாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ?
சங்கமித்ரா அம்மாக்கு என்ன?
அவங்க ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
படம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. மிருகத்தை எல்லாமே உயிர் அது காப்பாத்துறதுக்கோசரம் இந்த படம் கருத்து வந்து ஊருக்குள்ள எல்லாத்துக்குமே நல்ல விளச்சா
புது நடிகர் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ நல்லா பிரமாதமா இருக்கு. எல்லாருமே ஃபேமிலியோட பார்த்தாலும் ஒரு கருத்தை இது
இது வந்து
கட்சிக்காரிங்க மட்டும் இல்ல, எல்லாரும் பொதுமக்கள்
எல்லாருமே பார்க்கலாம், பார்க்குற அளவுக்கு இருக்கு படத்துக்கு.
ஒரு வாட்டி இல்ல, எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலியாம பார்க்கலாம். காளியம்மாங்கிற கேரக்டர் வந்து இன்னும் எத்தனை காளியம்மா இருந்தாலும் அது மாதிரி இருக்கணும்னு சொல்லி நினைச்சு சூப்பர்.
Audio Jungle.